இந்த வீட்டை விட்டு இவளை வெளியேற்றணும், இவளை அவமானப்படுத்தணும், இவளை இங்கே வாழ விடக்கூடாது அப்படின்னு நினச்சி போட்டிக்கு நிறைய குழப்பத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குழப்ப நிலை ஏற்படுவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற காரணத்தை சொல்லணுமா, அல்லது அவங்களால இடைஞ்சல் இல்லாமல் அவங்கள நிறுத்தி வச்சிடணுமா?
அவங்க வீடை காலி பண்ணா போதும். அவங்க வாடகை தான்.
காலில் வந்துட்டு வா. மேக்சிமம் நம்ம ஒரு ரவுடிசமே வச்சு நடத்தலாம். உனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லுமா, அதுதான் சரி. அவங்கள குடியெழுப்புற பாவம் எனக்கு கிடைக்குதுக்கா? நான் இன்னைக்கு சொற்பொழிவில் என்ன பேசுகிறேன்? பாவம் செஞ்சு பிழைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். நீ கேட்ட கேள்வி தவறு.
இல்லை, எப்போதும் ஒரே
அவங்களால உனக்கு இடைஞ்சல் வரக்கூடாது. அந்த இடைஞ்சலுக்குரிய காரணம் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். வள்ளுவர் என்ன சொன்னார்? நோயை நாடி பார்க்கறதோட விட்டுறாதடா, அதன் முதல் நாடி செய். என்னது நோய் வர்றதுக்கு காரணம் என்ன? காரணத்தை களைஞ்சாச்சுன்னா நோய் அடுத்தும் வராது, இருக்கிற நோயும் போயிடும். ஆன்டிபயாட்டிக் கொடுத்த மாதிரி உண்மை தானே? அப்போ இதனுடைய காரணம் என்னன்னு தெரியணும்ல. உன் மேலே அந்த பொறாமை ஏன் ஏற்பட்டுச்சு? அப்படி ஒரு வெறுப்பு ஏன் ஏற்பட்டது? ஏன் ஏற்பட்டுச்சு? ரெண்டு பேரும் கடைக்கு போனாங்க, நாய் கடைக்கு. நல்ல ஜாதி நாய், அந்த நாய் விலை உயர்ந்த நாய். ரெண்டு பேரும் கடைக்கு போனோடனே அவன் வந்து ஒரு லட்ச ரூபா சொல்கிறான். ரெண்டு பேரில் ஒரு ஆள் வந்து தொண்ணூத்தொம்பதாயிரம் வச்சுருக்கு, ஒரு ஆள் ஒன்றரை லட்சம் வச்சுருக்கு. நாய் யாருக்கு கிடைக்கும்? ஒன்றரை லட்சம் வச்சுருக்க ஆளுக்கு தான் கிடைக்கும். ஒரு லட்சம் கொடுத்து நாயை பிடிச்சாச்சு. நம்ம வாங்கணும்னு நினைச்ச நாய் இந்த வீட்டுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பொறாமை. புரியுதா உனக்கு? கால் வந்துட்டு வா, வரலாம். உள்ளத்தை குழப்பம் செய்ய வேண்டாம் மகளே. அவ இனிமேல் உனக்கு எந்த ஒரு இடைஞ்சல் கொடுக்காம இன்னையிலிருந்து நிறுத்தி தந்துருந்தேன்.
அம்மா எஃப்ஐஆர்லாம் போடுறேன்.
அந்த கேஸில் உன் பக்கத்தில் நான் வந்து உறுதியாக்கி உன் மேலே குற்றம் இல்லைங்கிற உண்மையை நிலைநாட்டுறேன். அதுக்காக நீ குற்றம் செஞ்சு அதை இல்லைனாக்குதுங்கிற தவறான வார்த்தையை நான் பேசலை. நீ உண்மையிலேயே குற்றவாளி இல்லை, அதை நான் நிர்ணயம் பண்ணி உனக்கு உறுதியாக்கி தரேன். இனிமேல் உன் பக்கத்தில் அவங்க எந்த ஒரு பிரச்சனைக்கும் வர மாட்டாங்க. நிறுத்தியாச்சு. கண்ணை மூடு.
இந்தா அவங்க மனசு மாறிடும், உன்னை எதிரியாக நினைக்க மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்க.
வீடு குறையாவே
அடுத்த உத்தரவில் விபூதி இருக்கு. ஆ பாப்பா நல்லா இருக்கியா? என்ன வாப்பான்னு நான் சும்மா கூப்பிட்டோம்டா. மகனை பற்றி காட்டு வந்தது யாருப்பா? பையனை பற்றி. அப்
சும்மா இருங்கம்மா, உங்க ஊர் வரும்போது வாங்க.
தொழிலை பற்றி காட்டு வந்தது யாரு? வாடா, பெரிய டென்ஷனாக இருக்கியம்மா நீ. எந்த தூரு?
பேசக்கூடாது.
எந்த தூரு?
ஊர் என்ன? ஊர் என்ன ஊரு? ஒட்டன்சத்திரம்.
இன்னும் அங்கேயே போகலையே. நல்ல காலில் விடலையா நீ? சப்தகன்னி பஞ்சகன்னிமார்கள் எல்லாம் ஆதரவாயிருக்கும் இடத்தை கண்டேனப்பா. கன்னிமார்கள் இருக்காங்களாடா? கன்னிமார்கள் தெய்வம்.
எங்கள் ஊரில் உள்ள சாமி
ஏழு கிலோமீட்டர் பக்கத்துல சிவன் கோயில் இருக்கா?
சிவன் கோவில்.
சிவன் கோயில் அடிவாரத்துல தண்ணீர் கரையின் பக்கத்தில் சப்தகன்னியும் பஞ்சகன்னியும் குடியிருக்கிறார்களப்பா. கால் ஒன்றுவா. வரலாம். அங்காளம்மா எங்கடா இருக்கா தம்பி?
ஊரில்
முனீஸ்வரன் எங்க இருக்காரு?
ஒரு மூணு கிலோமீட்டர்.
பக்கத்துல வா. என்ன தொழில் பார்க்கிறேன்?
ஆலப்புழா வண்டிகள் வச்சு
பிடிச்சிக்கோ.
கடம்பூர்
நல்லா காலில் விரல வெறிடா. கண்ணை முடிக்கா. கருப்பசாமி அப்படியா? கால் ஒன்று வரலாம். நீ நடத்துகிற தொழில், அந்த தொழில் நடத்துகிற இடம், அந்த இடத்துல ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு இறந்த ஒரு ஆத்மா அலையுது. ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால இறந்து போன ஒரு ஆத்மா அங்க அலையுது.
ஆக்சன்
அது உன்னுடைய கண்கூடாக தெரியும், உன் கருத்துக்கு புரியும். சில சமயத்தில் நமக்கு எதிர்ப்பாக இதுவாக இருக்கலாமோ என்ற எண்ணம் உன் உள்மனதில் இருக்கா? இப்போ தொழிலில் நஷ்டம், செய்ய முடியாத அளவுக்கு மனக்குறைகள், உபகரண ப்ராடக்ட் பண்ணக்கூடிய பொருள்கள், மிஷினரிஸ் எல்லாம் வேஸ்ட்டு, ஆட்கள் சேவைக்கு கிடைக்காத பிரச்சனை, கிடைத்த ஆர்டரை ஒழுங்காக கொண்டு சேர்க்க முடியாத குழப்பம் எல்லாமே நடக்கு. இது நடத்தவா தூரத்துக்கு போட்டு வேற தொழில் நடத்தவா என்ற எண்ணம் உன் உள்மனதில் இருக்கு. கால் ஒன்றுவா.
ஆளில் துரும்பனவே அங்குமிங்கும் உன்னடிமை, பாலில் திரிவதென்ன பாவம் பராபரமே. கடல்ல ஒரு மரக்கட்டையை துண்டா வெட்டி போட்டோம்னு வச்சுக்கிடுவோம், ஒழுங்கா கிடக்குமா? அலை என்ன செய்யும்? அங்கேயும் இங்கேயுமா அலக்கழிச்சு அதை கஷ்டப்படுத்திடும். அதைத்தான் பராபரக்கண்ணில தாயுமானவ சாமி சொல்றார், ஆழியில் துரும்பெனவே அங்கும் இங்கும் உன்னடிமை. பகவானே, கடல்ல கிடக்கிற மரக்கட்டைக்கு ஒரு நிலையான இருப்பு இல்லாமல் அங்கு இங்கும் அலமோதுறத மாதிரி வாழ்க்கைங்கிற ஒரு பெரும் கடலுக்குள்ள ஒரு மரக்கட்டை மாதிரி என்னைய போட்டு இப்படி அலக்களிக்கிறியே இறைவா அப்படின்னு உன் உள்ளம் சொல்லுது. உண்மையா இல்லையா தம்பி? உன் தொழிலை இதே தொழிலையே உனக்கு நான் தொடர்ந்தும் தாரேன். அடிதரெல்லாம் இன்னொரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய செல்வத்தையும் தாரேன். வேற என்னடா வேணும்? கடனை தீர்த்தா போதுங்களா?
போன முறை வந்து லேண்டு
விற்கணுமா? வெற்றி மாலை கொடுப்பா. நல்ல வண்ணமான மாலை, வளமான மாலை, சொல்லுகிற மாலை சொர்ண மாலையா இருக்கணும். Very good. எல்லாரும் கூப்பிடுங்க.
வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
இந்தாப்பா, உன் இடத்தை வித்து கடத்தை தீக்கிறேன். உன் தொழில் வெற்றியாகும், ஆனந்தமாக இருக்கும். என்னுடைய படத்தை வச்சு கும்பிடா, நல்லா இரு. வயிறார சாப்பிட்டுப்பா செல்ல குட்டி.
கும்பிட்டு சாமி.
ஆ
பதினெட்டு நாள் போயிடுச்சு சாமி. பௌர்ணமிக்கு வந்து வாங்கிட்டு போனேன்.
ஆ வா வா வா.
வந்து வாங்கிட்டு போகிறேன் சாமி.
சரி, அடுத்து பேச முடியாது, காது கேட்காது. காது அடைச்சிருமுடா. என்னடா பிள்ளை நீ எல்லாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? எங்க புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை.
தொண்டைமான் புதுக்கோட்டை பக்தராங்க. தொண்டைமான் புதுக்கோட்டை.
ஐயா, இந்த சொத்தை நான் வச்சிருக்கவா வேண்டாமா? அலப்பா இதடா என் மனசு. சொத்து சொந்தமா கேட்டு வந்தது யாரு? வாமா வா. யாரெல்லாம் வந்தீங்க? என்னது
சொத்து கோர்ட்டில் இருக்கணும்.
டாக்குமெண்ட்? காலைல விட்டு வா டாக்குமெண்ட். ஆ, பொம்பளை ஒருத்தி தனிமரமாக நின்று போராடுகிறாயே, பக்கத்தில் துணைகள் யாரும் இல்லையா?
இல்லை சாமி,
என்னாச்சு?
வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. பசங்க மூணு பசங்க இருக்காங்க.
காலில் வந்துட்டு வா. பொம்பளை ரொம்ப துன்பப்படுத்தக்கூடாது. என்னடா அப்படிதானே?
எழுதியாச்சே, ரெஜிஸ்டர் கரெக்டாக இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இந்த இடத்த ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் உன் பேருக்கு ரொம்ப உரிமையாக கரெக்டாக இருக்க. யார் இதை குழப்புறா?
நாலு பேர் கொழுந்தனாருங்க, கொடுக்க முடியாதுங்கிறாங்க.
அவன் ஒருத்தன் உன் பக்கத்தில் உதவியாக வருவான், புரியுதா?
ஆ
ரெண்டு பேரும் கொஞ்சம் பொண்டாட்டி சொல்ல கேட்டு ஆடா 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 ஆடான்னு ஆடுதான்.
ஆமாம்.
எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து வர வச்சு சொத்தை முடிச்சுட்டு இருந்தா போதுங்களா?
கொடுத்தா கடனை தீர்த்து கொடுக்கணும். கடன்
தீர்த்து தாரேன், கவலைப்படாத. இந்தா என்னைய பார்த்து போ, உன் கடனெல்லாம் தீர்ந்துடும். பார்த்து போ.
சரிங்க சார்.
நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமாக இருப்ப போ.
சரி.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கையில் இருந்த தொழிலை விட்டுட்டேன். அடுத்து வருமானத்துக்குரிய வழி என்ன வழின்னு கேட்டு ஒருத்தன் வந்திருக்கானே, யாருப்பா? என்னடா தொழில் பார்க்குற நீ? கால் வந்துட்டு வா. என்ன வேலை பார்க்குறேன்? ஏக்கா வா, நல்லா இருக்கியாக்கா? உன் பேர் என்னது? ஆ, அருமையான பேராச்சே. மயிலாப்பூரில் இருக்காளே அவ பேரா? எந்த ஊர் உனக்கு? ஏற்கனவே ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தியா? எங்கே?
நம்ம சொந்த ஊர்.
என்னாச்சு? அதில் பணமெல்லாம் ஒழுங்காக வந்துருச்சா? கால் வந்துட்டு வா. என்ன கருப்பசாமி? சரி, என்னக்கா வேணும் உன் பிள்ளைக்கு?
மங்கல்யம் கொடுக்கணும்.
ஆ,
மங்கல்யம்.
மாலை மரியாதையுடன் பாதுகாக்க வேண்டும் மகனே. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்கு சைடு வழி என் குதிரை போகுது. போய் பார்த்தா கொஞ்சம் கருவேல முள்ளுகள், புதர்கள், இவைகளை தாண்டி போய் பார்த்தேன். இடது பக்கத்தில் கொஞ்சம் நீர்நிலைகள், அந்த இடத்துல karuppasamy போன்ற தெய்வங்கள். அதை தாண்டி பார்த்தா ஒரு மெயின் ரோடு, பிரதான சாலை. அதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தா ஐயனார் கோயில் இருக்காடா. கால் வந்துட்டு வா. இந்த கல்யாணத்தில் இருக்கிற தடைகள் என்ன? ஆ, அப்படியா? ஓஹோ. பற்று அருவ பற்று அரிப்பு போன்றவைகளுக்கு மருந்து சாப்பிட்டது உண்டா? ம், புரிஞ்சுக்கா. என்ன கால் வந்துட்டு வா.
கேட்டு பார்ப்போம். உண்டுனா இல்லைன்னு என்ன சொல்லுவான்? உங்கள் அப்பனை பெற்ற தாத்தா மார் எங்கடா இருந்தாங்க?
வீட்டில் தான். வீட்டில் தான் இருந்தேன்.
அவங்களுடைய வழிகளில் ஒரு சில பாவங்கள் நடந்திருக்குடா. ஒரு உயிர் போவதுக்கே காரணம் நடந்திருக்கு. அதனுடைய பரதவிப்பில் உங்கள் குடும்பத்தில் மூன்று பேருடைய வாழ்க்கை நல்லா இருக்காது. அதில் இப்போ உங்கள் வாழ்க்கையும் அப்படித்தான். புரியுதா? அதனால் இந்த பாவதோஷத்தை நீக்கி உனக்கு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தாரேன், வீட்டை புதுமைப்படுத்தி தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
போன பொருள் எனக்கு வரணும் சாமி.
என்னடா அது?
ஏமாற்றி என்னை வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி கல்யாணம் முடிச்சு வாங்கி கொடுத்தாங்க. கேஸு போடுறது சொல்லி.
அது கிடைக்காதடா தம்பி. புதிய வாழ்க்கையை அமைச்சு தாரேன். கைவிட்டுரு, அது வேற வழியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. உதிர்ந்து போன மலர்கள் விட்டுரு. கருப்பசாமி, கருப்பசாமிக்கு என் உடல்நிலையும் நல்லா ஆகணும், நான் நினைக்கிற வேலை வாய்ப்பு சம்மந்தமும் எனக்கு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? உடல்நிலை நல்லா ஆகணும், வாழ்க்கை நல்லா ஆகணும்னு கேட்டு வந்தவங்க யார்? பெண்ணடியாள்னு சொல்லுது. வாமா, என்ன விஷயம்? என்ன உடல்நிலை?
எனக்கு வீட்டில் ம வீட்டுக்காரர் செய்கிறது டீ குடிக்கிறது.
உடல்நிலை என்னது?
மன இது இதனால மனசு ஒடிஞ்சு போயிட்டேன்.
இல்லை நீ போய் போ.
மன உளைச்சல்ல மன உளைச்சலில் கழுத்து வலி, உடம்பு ப்ரெஷர்.
ஆ, அதெல்லாம் இல்லைம்மா, அதெல்லாம் கூப்பிடலை.
ம்.
ம். உடல்நிலையில் பாதிப்பு, பிளட்டு சம்பந்தமான குழப்பம் இருக்குன்னு சாமி சொல்லுதாரு. யாரு? அடுத்த பைசில் வாழ்க்கை சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? வாங்க. புரியாத புதிர்களம்மா நீங்கள்லாம். உனக்கு பிளட்டு செக் டெஸ்டெல்லாம் பண்ணீங்க,
பண்ணுறோமே, பண்ணியிருக்கோமே.
ஏதோ நீ பொய் சொல்லி கொடுக்கறது மாதிரி தெரியுதே. ஆமான்னு சொல்லு, சாமிகிட்ட போயிடுவோம், விஷயத்தை கேட்டுக்கணும்னு சொல்லி நீ உட்காந்துருக்கியே.
இல்லை, நாங்கள் வாழ்க்கைக்கு செய்து சொல்லுவோம் தான் வந்தோம். வாழ்க்கை
என்ன டெஸ்ட் எடுத்தீங்க?
ஒரு டெஸ்ட் எடுக்கல, இருக்கு, நல்லா தானே இருக்கு உடம்பு, நல்லா தானே இருக்கு. வயிற்று வலிக்கு வேணால் அந்த வெள்ளையணி வரும் தான்.
கால் வந்துட்டு வாங்க. நீங்கள் என்ன பொய் சொன்னாலும் நான் கண்டுபிடிச்சிக்கணும், அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல. என்னம்மா வேணும் உனக்கு?
கல்யாணம் தான் தட்டிக்கிட்டே போகுது, அதை பார்க்கணும்.
கல்யாணம்
உன் உடல் குறைஞ்சிக்கிட்டே போகுது, அதை பற்றி நீ எதுவும் வருத்தப்பட்டியா?
நைட்டு ஒழுங்கா தூங்குறது.
நைட்டுக்கெல்லாம் கத்துவோம்.
சைக்காட்டிக்ஸ் மாத்திரை எதுவும் சாப்பிட்ருக்கியா?
அதெல்லாம் இல்லை.
ஆனால் உனக்கு ஒன்று அறியாமல் ஒரு சத்தமும் தூங்காத ஒரு குறைபாடும் மன உளைச்சலும் இருக்குது.
ஆமாம்,
அதான் உண்மை. சைக்காட்டிக்ஸ் மாத்திரை நீ சாப்பிடணும், அது முக்கியம். பக்கத்தில் வா, அங்கே தள்ளிடுமா நீ. பெரிய பொம்பளையில தான் பிள்ளைகளை பூரா கெடுக்கிறது, வேறு யாருமே கிடையாது. பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லுதம்ங்கிற அடிப்படையில் சொல்லி புருஷனை விட்டு பிரிக்கிறதுக்கும் அவள் காரணமாக இருப்பாள். பிடிவாதத்தில் சொல்லி கொடுத்து பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கும் காரணமாக இருப்பாள். அனுபவப்பட்டு ஆளுதான் பாரு அந்த பே. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா நீ. எனக்கு பொய் பேசுகிறவங்க எனக்கு பிடிக்காது, நல்லா புரிஞ்சுக்கணும்.
நைட்டுக்கெல்லாம் நான் அழ வந்து
அதையா நீ முதல்ல சொல்லலை? கிறுக்கு பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு? இல்லைல்ல?
கல்யாணமும் முடிக்க முடியல, அதை பார்ப்போம் தான் வந்தோம்.
ஆ, கண்ணை மூடுமா, கண்ணாடி கழுதி கொடுமா நீ. பௌர்ணமிக்கு வந்து உருப்படியாக வந்து சேருங்க. இந்த அப்படி கல்யாணம் ஆறு மாதத்தில் நடக்கும்.
இப்படி
போயிட்டு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு போய்கிட்டே இருமா. சுவாமி சரணம். திருச்சி மாநகர், திருச்சி
திருச்சி பக்தர்கள் திருச்சி.
கால் வந்துட்டு வரலாம். ஐயப்பா சரணம். இன்னொருத்தரம் கும்பிட்டாடா தம்பி. தம்பி போனில் எதுவும் ரெக்கார்ட் பண்ணுறீங்களா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சொத்துக்கள் சம்பந்தமாக முடிவெடுத்து உன் பக்கத்தில் நீ வளர்த்த பிள்ளையை சேர்க்க விடாமலும் உன்னை இருந்து கலட்டி விடணுங்கிற ஒரு முடிவு எடுத்து பக்கத்திலே வரவிடாமல் இருக்கிறதுக்கு என்னமெல்லாம் உண்டோ அதை அத்தனையும் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்கப்பா. இந்த கோர்ட்லேயே உனக்கு நீதி கிடைச்சாலும் ஆனால் அவங்க உன்னை ஏற்றுக்கொள்ள தயார் இல்லை என்பது முடிவாகி இருக்கிறது. இதற்கு இடையில ஒரே ஒரு காந்தம் மட்டும் இழுத்துக்கிட்டு இருக்கு. நீ நினைக்கிற அந்த பெண்ணை உனக்கு மனைவி ஆக்கியாச்சுன்னா எல்லா பிரச்சனையும் தீந்துரும். அந்த பெண் வருமா? அவ உள்மனதுக்குள்ள உன்னை பத்தி ஒரு எண்ணம் இருக்கு. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்லியாச்சுன்னா அந்த கல்யாணம் நடந்துரும். ஆனால் இரண்டு பேர்கள் தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இரண்டு பேரை நிறுத்தி பெரியவங்களை நான் வழிகாட்டுறதுக்கு உதவுதேன். கால் வந்துட்டுவான்.
அமைதி. வேற என்னப்பா வேணும்?
அதில் உடம்பு
இந்தாடா, உடனே இல்லை குறையில்லாமல் காப்பாத்துறேன். நீ நினைச்ச மாதிரி வாழ்க்கையை திசை திருப்பி தாரேன். வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என்னுடைய தொழிலை பற்றி மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? திருச்சி. வாடா தம்பி, என்னடா தொழில்? கால் வந்துட்டு வா. யாரெல்லாம் வந்தீங்க?
நாம்
சரி, ஒரு கேள்விக்கு பதில் சொல்லு. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து யாராவது ஒன்ட்டு எதுவும் கேட்டு வந்தாங்களாடா?
அது தம்பிக்காக வந்தேன்.
என்ன விஷயமா கேட்டு வந்தாங்க?
அது பிரச்சனை, அது
உன் தம்பி குற்றவாளிங்கிறது உண்மை தானடா?
அது உண்மைதான்.
என்னென்னல கால் வந்துட்டு. ம், ஓ காப்பு காசு காப்பு கா. ம், ஆ, இடம் மாற்ற வேண்டாம். இந்த இடத்துலயே உன் தொழிலை வளப்படுத்தி வெற்றியாக்கி தாரேன். வேற என்னடா வேணும்?
பாட்டு பாடணும்னு ஒரு ஆசை சார். பாடகர் ஆகணும்.
நல்ல பையன், எங்கள் பக்கத்தில் வா. சுதிகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கியா? சுருதி தெரியுமா?
ஆ, அது இப்போ தான் போய்கிட்டு இருக்கேன்.
முதல்ல சுதி சுரத்தை சொல்லு பார்க்கல.
சரி கமா பாதனி
அது வந்து சரளி.
ரி சா ச பா என்ன இப்போ தான்
பாட்டு பாடுவியா? இதுவரை ஏதாவது ஒரு பாட்டு பாட தெரியுமா உனக்கு?
இப்போ தான் போயிட்டுருக்கு சாமி. அது ஆர்வம்.
இன்னும் தான் இப்போ தான் ஒன்றாம் கிளாஸ் பிள்ளையா இருக்கியா? கால் வந்துட்டு வா வா. சரி, சங்கீதத்தில் என்ன வந்திருக்கு பாராட்ட வேண்டிய விஷயம் இல்லையா? என்னடா ஐயா? ஆ, okay okay. ஆ, செல்லிலே கரவுக்கில் பாடி பழகிருக்கியா?
ஆ, பாடிக்கிட்டு இருக்கேன் சார்.
பாடிக்கிட்டு இருக்க. கண்ணை மூடு. இந்தா, உனக்கு இந்த தொழிலில் வருமானமும் கிடைக்கும். ஒன்றரை வருஷத்தில் நீ பாடகனாக ஆகுவாய். மாணிக்க தேரில் மரகத கலசம் மின்னுவதென்ன? இப்படிலாம் பாட வேண்டாமா? என்னையா பிள்ளை நீ எல்லாம்? இல்லை. திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வாங்க. யாருக்கு? பொண்ணுக்கு. மறை தேடும் சபரிமலை மன்னவனேவா, குறை தீர்க்கும் குளத்து புழை பாலகனேவா, மன்னவனே மணிகண்டனே மகிழுடனேவா, வன்புலி மேல் காட்சி தரும் வள்ளலே நீ வா, வன்புலி மேல் காட்சி தரும் வள்ளலே நீ வா. அச்சகோயில் போயிட்டு என்னைக்கு? சரி, கால் வந்துட்டு வாங்க.
தேவர்களும் உனைப்பணிய காந்த மலையிலே நீ ஆவலுடன் காட்சி தந்தாய் ஜோதி உருவினேன் சுவாமியே. இந்த தை மாதத்துல உன் பிள்ளைக்கு கல்யாணம் தேடி வரும். கல்யாணம் தேடி வந்தாலும் பிள்ளையினுடைய மனது களங்கமாயிடக்கூடாதுன்னு ஒரு கவலை உன் உள்ளத்துல இருக்கு. அந்த மனது நேருக்கு வந்தாதான சுவாமி அந்த கல்யாணத்தை நடத்த முடியும். ஆனால் அந்த மனக்குழப்பத்தையும் தீர்க்கணும், திருமணமும் நடக்கணும். அந்த நடத்தி கொடுக்கக்கூடிய தகுதியும் செல்வத்தையும் நீ தான் எனக்கு தரணும் என்பது உன் கேள்வி. இந்த ஆண்டு நான் அங்கிருந்து போயிட்டு வரையில உன் சன்னிதானத்திலிருந்து ஒரு அதிர்ஷ்டத்தை நான் பெறுவேன். அதன் வாயிலாக எனக்கு செல்வமும் என் தொழிலும் உயரணும் என்பது உன் ஆழ் மனதில் இருக்கின்ற ஒரு ரெக்கார்ட். உண்மையா இல்லையா? கால் விட்டுவா. தங்க பிள்ளை என்ன பிள்ளை? தங்க பிள்ளை. வேற என்னடா வேணும்?
வெளியில இருக்க பணம் கொஞ்சம் வெளியில இருக்கு வரணும் சார்.
பணமும் வந்தாச்சு, நற்கனியும் வந்தாச்சு, செல்வமெல்லாம் சேர்ந்தாச்சு. ஆனந்தமாயிரு மகனே. சாமியுடைய படம் வாங்கிக்கான். karuppasamy, எனக்கு வாழ்க்கை அமைந்தும் நான் நிம்மதியா இல்லைன்னு கேட்குறேன். யாருப்பா அது? வாடா தம்பி, கல்யாணம் முடிச்சிட்டியா? எங்கே இருக்காடா பொண்டாட்டி? சரி, கால் வந்துட்டு வா. நீயோ நானோ யார் நிலவே. இந்த பாட்டு என்ன படத்துலங்க? மன்னாதி மன்னன் படத்தில் உள்ள பாட்டு இது தெரியுமா? பத்மினியும் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் டூயிட் பாடுவாங்க சோகமா. நிம்மதி இழந்தது யார் நிலவே அப்படிலாம் வரும். என்ன வேணும் உனக்கு? கண்ணை மூடு, கால் வந்துட்டு வா. கடன் இருக்கு, கவலை தாங்க முடியாத தண்ணி அடிப்பேன், கவலை தீரும், உறங்குவேன். விடிய காலம் அப்போ தான் உருப்படியாக எந்திக்க முடியும், இல்லைன்னா பிரச்சனை. என்னப்பா அடிக்க? எவ்வளோ அடிக்க? ஒரு நாளைக்கு எவ்வளோ அடிக்கிற? ஆ, ஓட்டர் அடிக்கான். இதுதான் அவன் மேட்ரு. கால் வந்துட்டு வா. எங்கே சுற்றினாலும் சரி முந்நூறுரூவா குவார்ட்டருக்கு எடுத்துருவான். என்ன கெட்டிக்காரா? கண்ணை மூடு, நிமிர்ந்து உட்கார்.